உங்க கண்ணீருக்கு ஒரு பதில் உண்டு. உங்களுடைய கண்ணீர் அவருடைய துருத்தியில் இருக்கிறது, அவருடைய அளவுகோலில் இருக்கிறது. ஆமென். பைபிள் சொல்லுகிறது, அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்து வந்தோம், அது இன்னைக்கு ஆனா கர்த்தர் நீரூற்றாய் மாற்றி இருக்கிறார். அப்படி சாட்சியாய் கர்த்தர் உங்களை நிறுத்துவார். ஆமேன் சொல்லுங்கள். ஆமேன். நான் எப்பவுமே சொல்லுவேன், திரும்பவும் சொல்றேன், மனுஷங்கிட்ட சும்மா போய் கண்ணீர் வடிக்காதீங்க. அழுக வந்த அப்பா சமூகத்திலிருந்து கண்ணீர் வடிங்க. அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சம்பவத்தை கூட நான் சொல்லி முடிக்கலான்னு விரும்புகிறேன். ஆதியாகமம் 21வது அதிகாரம். Thank you அப்பா. ஆதியாகமம் 21வது அதிகாரம் 14வது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம். வாசிக்க.
அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையை ஒப்புக்கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான்.
வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான்.
அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள்.
அவள் புறப்பட்டு போய் பெயர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். போதும் போதும். பெயர்செபாவின் வனாந்தரத்திலே ஆகார் என்ற ஒரு அடிமை பெண் அலைந்து திரிகிறாள். நல்லா கவனிங்க, இந்த வனாந்தரம் இவளுக்கு புதிது அல்ல. நீங்க ஆதியாகமம் 16வது அதிகாரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, அங்கேயும் இவள் சொந்தமாய் ஒரு முடிவெடுத்து வனாந்தரத்துக்கு போறா. ஆனா முதல்ல நம்ம வாசிச்ச வசனம் 21வது அதிகாரத்துல அவள் குடும்பமே அவளை துரத்துகிறது. முதல்ல அவ போன காரணம் என்னன்னா, சாராய் அந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரை கடினமாய் நடத்தினாள் என்று வசனம் சொல்லுகிறது. அதை பொறுக்க முடியாம இவ என்ன பண்றான்னா, வீட்டை விட்டு, 11வது வசனம் ஆதியாகமம் 16, 11ல வாசிக்கிறோம். பின்னும் கர்த்தருடைய தூதனாகியவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமென். 6வது வசனத்துல வாசிக்கிறோம். அதற்கு ஆபிராம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கைக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றாள். அப்பொழுது சாராய் அவளை கடினமாய் நடத்தினபடியினால் அவள் அவளை விட்டு ஓடி போனாள். நல்ல கவனிங்க, சில நேரத்துல சில உறவுகள், சில மனிதர்கள் நம்மாலே நன்மையை அனுபவித்தவர்கள், நம்மை பயன்படுத்தினவர்கள், சில நேரத்தில் நம்மை கடினமாய் நடத்துவார்கள், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. ஆகார் முதலாவது வெளியே போகும்போது தூதன் சொல்றாரு, கர்த்தருடைய தூதன் எதிர்பட்டு போய், அம்மா உன் அங்கலாய்ப்ப கர்த்தர் கேட்டார், நீ உன்னுடைய நாச்சியாரிடத்துல போய் அவளிடத்துல அடங்கியிரு, உன் அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டாருன்னு சொன்ன உடனே ஆகார் அங்க ஆண்டவருக்கு ஒரு பேர் போடுறாங்க, லாகாய் ரோயி. அவர் என்னை காண்கிற தேவன், என் அங்கலாய்ப்பை காண்கிற தேவன், மற்றவர்கள் என்னை கஷ்டப்படுத்தும் போது என் மனம் வியாகுலப்படுகிறதை காண்கிற தேவன் என்று லாகாய் ரோயி என்று கர்த்தருக்கு பெயரிடுகிறாள். நீர் என்னை காண்கிற தேவன். இந்த ஆகாருக்கு திரும்ப ஒரு சோதனை வருகிறது. என்னன்னா, ஆபிரகாம், அதாவது கணவரே துரத்தி விடுறார். கொஞ்சம் தண்ணியை கொடுத்து கொஞ்சம் அப்பத்தை கொடுத்து அப்படியே போயிருமா, வீட்டை விட்டே துரத்தி விடுறார். அப்படின்னா போன முறை அவள் வீட்டுல சொல்லாம வெளியே வந்தா தூதன் திரும்ப போன்னு சொன்னார். இப்போ தூதன் சொன்னா கூட இவளால திரும்ப வீட்டுக்குள்ள, சொல்லுங்க சத்தமா, போக முடியாது. அப்படி ஒரு சிச்சுவேஷன் ஆகிவிட்டு வீட்டுல குழப்பம், பிரச்சனை, வீடு துரத்துது, உறவு துரத்துது, நீ எனக்கு தேவையில்லை, உனக்கு இருக்கிறத தூக்கிட்டு ஓடிரு. இவள் ஒரு அடிமை பெண். எங்க போவா? ஒரு சின்ன பிள்ளைய வச்சுட்டு எங்க போவா? அப்படி சிச்சுவேஷனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆபிரகாம் கொடுத்து, ஆபிரகாம் முதல்ல கொஞ்சம் சங்கடம் இருந்துருச்சு அவளை துரத்துறது. ஆனா சாராய் சொல்றதை கேட்காம இருக்க முடியல. ஆபிரகாமோடு கர்த்தர் சொல்றாரு, சாராய் சொல்றதை கேளுயா, அந்த பையன் இஸ்மவேல் உன் பிள்ளையா இருக்கிறதுனால அவனையும் நான் பெருக பண்ணுவேன், கவலைப்படாத. சொன்ன உடனே ஆபிரகாம் 14வது வசனம், ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். போயிரு.
அவ வனாந்தரத்துல அலைந்து திரிகிற. எங்க போவா? ஒரு க்ளூ இல்ல, எதிர்காலம் தெரியல. ஒரு இடத்துக்கு நம்ம போறோம்னா நமக்கு என்ன இருக்கணும்? நான் இங்க தான் போறேன் அப்படின்னு தெரிஞ்சா போயிடலாம். எங்க போறேன்னே தெரியலன்னா எங்க போறது? ஆகாருடைய வாழ்க்கை அப்படிதான், வனாந்தரத்துல விடப்படுறா. இன்னைக்கு சில நேரத்துல நாமளும் அப்படிதான். ஒரு கடன் பிரச்சனை வந்துருச்சு, ஒரு வியாதி வந்துருச்சு, குடும்பத்துல ஒரு குழப்பம் வந்துருச்சு, அதுக்கு தீர்வே தெரியல, எங்க போனோன்னே தெரியல, அலைகிறோம். சில அலைச்சல்கள் தெரிஞ்சு பண்றோம், இங்கதான் போறோம் இங்கதான் வரோம்னு தெரிகிறோம். சில அலைச்சல், ஆகாருக்கு வந்த அலைச்சல் க்ளூவே இல்லை, எங்க போனேன்னு அவ தெரியல, தனித்து விடப்பட்டவளாய் எங்க இருந்து வந்தாலோ அங்க திரும்ப போகவும் முடியாது, வனாந்தரத்தில் நிக்கிறா. ஆபிரகாம் கொடுத்த தண்ணீர் என்ன ஆயிருச்சு? செலவழிந்து போயிருச்சு. பைபிள் சொல்லுது ஆதியாகமம் 21 அதனுடைய 15 துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்து பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே வைத்து விட்டு. வனாந்தரத்துல யார்கிட்ட போக முடியும் தண்ணிக்கு? வனாந்தரத்துல யார்கிட்ட போக முடியும் ஹெல்ப்புக்கு? இப்படி நான் ஆபிரகாமுடைய வீட்டுல இருந்தேன், அவர் என்ன துரத்திட்டாரு. வனாந்தரத்துல எங்கேயா போக முடியும்? போக முடியாது. இவ என்ன முடிவு பண்ணிட்டா? பிள்ளை சாக போகுது. ஏன் நான் 16வது வசனம் சொல்லுது, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து என்ன பண்றா? சத்தமிட்டு அழுறா. கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. வனாந்தரமான இடம்னா ஒண்ணுமே இருக்காது, மனுஷன் இருக்க மாட்டான், எதுவுமே இருக்காது, காடு, வீடு இல்ல, காடு. கத்தி கூப்பிட்டாலும் ஆளு சத்தமே கேட்காது. இவன் அந்த இடத்துல போய் அழுறா, சத்தமிட்டு அழுறா. பிள்ளை சா போகுது. பிள்ளைய கொஞ்சம் தூரத்துல படுக்க வச்சுட்டு, ஒரு செடியின் கீழே படுக்க வச்சுட்டு, ஏன்னா தண்ணி இல்ல. அவன் நினைக்கிறா கொஞ்ச நேரத்துல பிள்ளை சத்து போவோம். சத்தமிட்டு அழுறா. அங்க தாவீது சொன்னாரு, என் அலைச்சலை கர்த்தரா எண்ணி இருக்கிறார், என் கண்ணீர் கர்த்தருடைய கருத்துல இருக்கு, அவருடைய துருத்தியில இருக்கு, அவருடைய அளவுல இருக்கு. இங்க ஆகாரு வனாந்தரத்தில் அலைறா. தண்ணி செலவழிந்த பிறகு அவளுக்கு எதுவுமே செய்ய முடியல, என்ன செய்யணும்னு தெரியல, அழுறா, சத்தமா அழுறா. வேதம் சொல்லுகிறது 17வது வசனம், தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆமே. எங்க கேட்டாருங்க? சர்ச்சில் இல்ல, வனாந்தரத்துல கேட்டார். நம்ம ஆராதிக்கிற இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? நீ வனாந்தரத்தில் இருந்து அழுதாலும் அந்த அழுகையின் சத்தத்திற்கு பதில் கொடுக்க வல்லமை உள்ளவர். நீ நடுக்கடல்ல இருந்து அழுதாலும் உன் அழுகையின் சத்தத்திற்கு பதில் கொடுக்க வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா.
எவ்வளவு அற்புதமான தேவனை நானும் நீங்களும் ஆராதிக்கிறோம். ஆபிரகாம் கைவிட்டுட்டாரு. விசுவாசிகளின் தகப்பன் என்று பெயர் போனவர் ஆபிரகாம் கைவிட்டுட்டாரு. சாராய் கைவிட்டுட்டாங்க, குடும்பம் கைவிட்டுட்டுச்சு. அடிமை பெண், அவளை கேட்க நாதி இல்ல. அவளை துரத்துனா யாரு கேட்க வருவா? யாருமே இல்ல. துரத்தி விட்டாரு. வனாந்திரத்துல போய் அழுறா. ஆனா தேவன் அவளை கைவிடவில்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? உங்க உறவு உங்களை கைவிடலாம், உங்க குடும்பம் உங்களை கைவிடலாம், உங்க கூடி பிறந்தவங்க கைவிடலாம், உங்க பிள்ளைகள், உங்கள் பெற்றோர் உங்களை கைவிடலாம், உங்கள் கணவன் உங்களுடைய மனைவி கைவிடலாம். ஆனா இயேசு உங்களை கைவிட மாட்டார். வனாந்தரத்தில் பிள்ளைக்கு சத்தத்தை கர்த்தர் கேட்கிறார். என் ஆபிரகாம்ட்டின்னு சொன்னாரு, அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன். முதல் முறை வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஆகாரிடத்துலையும் சொன்னாரு, இஸ்மவேலை நான் பெரிய ஜாதி ஆக்குவேன். நான் சொல்றேன், கர்த்தருடைய வசனம் வார்த்தை நம்ம குடும்பங்கள் மேல இருந்தா ஆண்டவர் நம்மை கைவிடவே முடியாது. அவர் உண்மை உள்ளவர். ஆமென். ஆபிரகாம் துரத்துறாரு, இவ வனாந்திரத்தில் இருக்கிறா. பைபிள் சொல்லுது 17வது வசனம், தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாத. எவ்வளோ ஒரு வார்த்தை! இந்த வார்த்தையில நீங்க ஆழமா தியானிக்கணும். வனாந்திரத்துல யாருமே இல்லைங்க, கேட்கறதுக்கு நாதியே இல்லை. பிள்ளை சின்ன பிள்ளை, தண்ணீரும் இல்லை கொடுக்கறதுக்கு. இவ தூரத்துல போயிருந்து பிள்ளை சாகிறத பார்க்க முடியலன்னு அழுறா. வனாந்தரத்துல ஒருத்தர் வந்து விசாரிக்கிறார். நல்ல கவனிங்க. அலைச்சல் மத்தியில என்னாச்சு, எங்க ஓடிட்டு இருக்கிற, பயப்படாத. எவ்வளவு ஆறுதலான வார்த்தை, எவ்வளவு அற்புதமான வார்த்தை. இந்த பகல் வேளையில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்களும் தனித்து விடப்பட்டவர்களாக, உதவி அற்றவர்களாக, வனாந்தரம் போன்ற சூழ்நிலையில பிரச்சனைகள் பாடுகள் மத்தியில ஓடிட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கும் உங்களை விசாரிக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். வனாந்தரத்தில் வந்து சந்தித்து உங்கள் வாழ்க்கையை அற்புதமாய் மாற்றுகிற வல்லமை உள்ள தேவன் இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசாரிக்கிறீங்க? பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் சொல்லுங்கள். இயேசு உங்களை விசாரிக்கிறவர்.
ஒருவேளை ஆபிரகாம் மனசுல நினைச்சிருப்பார், எங்க போனாலோ எனக்கு சாராய மீறி ஒன்றும் செய்யவும் முடியல, பிள்ளை என்ன சாப்பிட்டுருச்சோ தெரியல, எங்க போய் சேர்ந்தாலோ தெரியல. அதன் பிறகு ஆபிரகாம் அவளை விசாரித்தது போல எங்கேயும் எழுதப்படலை. ஆனா தேவன் அவளை விசாரித்தார். மனுஷன் கைவிடப்படுகிற ஒவ்வொரு மனுஷனையும் கர்த்தர் விசாரிக்கிறார். என்ன பைபிள் சொல்ல, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். சிறுமையும் எளிமையும் மாணவன் மேல கர்த்தர் நினைவாகவே இருக்கிறார். ஆபிரகாம் எப்ப கைவிட்டாரோ அப்போ தேவன் ஆகாரை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பிள்ளைய வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இவ அழுத உடனே வந்து விசாரிக்கிறாரு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாத. பிள்ளை இருக்கும் இடத்தில் பிள்ளையுடைய சத்தத்தை தேவன் கேட்டார். நான் என்ன நினைக்கிறேன்னா, இதுல இருந்து பிள்ளையுடைய சத்தம் கூட இவளுக்கு கேட்கல, தூரத்துல இருக்கிறா போல இருக்கு. பிள்ளை சாகிறத பார்க்க முடியாதுன்னு தூரத்துல போனால அந்த சத்தம் கூட கேட்கல. ஆனா ஒரே நேரத்துல இவ அழுகிறதையும் கர்த்தர் கேட்டாரு, பிள்ளை அழுகிறதையும் கர்த்தர் கேட்டார். ஆமே. ஒரே நேரத்துல ரெண்டு அழுகையும் கர்த்தர் கேட்டார். நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் எங்கும் எப்பொழுதும் இருக்க வல்லமை உள்ளவர். ஏல் ஏலோஹீம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஒரே நேரத்துல இந்த உலகத்தில் அவர் எந்த இடத்திலும் இருக்க வல்லமை உள்ளவர். ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். நீங்க இந்த இடத்துல இருந்து ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறீங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்காக, வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்காக, இல்லைன்னா மருத்துவமனைகளில் இருக்கிறவங்களுக்காக, உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. இங்க ஜெபிக்கிறீங்க இல்லையா? இந்த சத்தத்தை கர்த்தர் கேட்டு அங்க ஒரு விடுதலை அனுப்புவார். ஆமேன் சொல்லுங்க. ஆகாருடைய சத்தத்தை கேட்கிறார், பிள்ளையுடைய சத்தத்தை கேட்டு சொல்றாரு. பிள்ளை இருந்த இடத்துல அதனுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டார். 18வது வசனம், நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன். சொல்லுங்க, பெரிய ஜாதியாக்குவேன். அலைந்து கொண்டிருக்கிறீங்களா? கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களை கர்த்தர் பெரிய ஜாதியாக்குவார். உங்களை கர்த்தர் பெரிய ஆளாக்குவார். ஆமேன் சொல்லுங்க. தனியா விடப்பட்டிருக்கு, இனி முடிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களை கர்த்தர் பெரிய ஜாதியாக்குவார். ஆமேன் சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது 19வது வசனம், தேவன் ஆகாருடைய கண்ணை திறந்தார். எல்லாம் சொல்லுங்க, கண்ணை திறந்தா. உங்க மேல தலையில கையை வச்சு சொல்லுங்க, ஆண்டவர் என் கண்ணை திறங்க ஆண்டவரே, வனாந்திரத்துல என் கண்ணை திறங்க, இந்த பிரச்சனையின் மத்தியில என் ஆவிக்குரிய கண்ணை திறங்க. ஆமே. இவ திறந்த உடனே என்ன நடந்தது? அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தார். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவன். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஆண்டவர் அந்த நேரத்துக்கு மட்டும் தண்ணி தாகத்துக்கு கொடுத்துட்டு போனவர் அல்ல. அவன் வளர்ந்து வனாந்தரத்துல பெரியவனாகும் வரையிலும் அவனுடைய தகப்பனாகவே இருந்திருக்கிறார். ஆமென். ஆபிரகாம் என்ற தகப்பன் அந்த பிள்ளையை தூக்கி வீசிட்டான். தாய் என்ன செய்வது அறியாமல் சாகட்டும்னு போட்டுட்டு போயிருச்சு. அநாத குழந்தை போல கடந்துருச்சு வனாந்தரத்துல. பைபிள் என்ன சொல்லுது? தேவன் அவனோட அந்த பிள்ளையோட இருந்தார். அவன் வளர்ந்தான். அங்கலாய்ப்பு கர்த்தர் பார்க்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? ஆண்டவர் உங்க லைஃபை டேக் ஓவர் பண்றாரு. நான் பார்த்துக்கிறேன் பிள்ளைய. ஆமென். ஆபிரகாம் கொடுத்த தண்ணீர் துருத்தியில செலவழிந்து போயிருச்சு. மனுஷனுடைய ஆசீர்வாதம் அவ்வளவுதான். ஆனா ஏற்கனவே ஆகாருக்காக, ஆகாருடைய பிள்ளைக்காக, இஸ்மவேலுக்காக வனாந்தரத்துல கர்த்தர் ஒரு துறவை ஏற்படுத்தி பண்ணி வச்சிருந்தார். அது ஒரு நாளும் வற்றி போகாது. ஆமென் சொல்லுங்க. மனுஷன் கொடுக்கிற ஆசீர்வாதம் கொஞ்ச நாள்ல வற்றி போகும். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் வற்றவே வற்றாது, வனாந்தரத்திலையும் வற்றாது. ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது? வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க வனாந்தரம் வயல்வெளியாய் மாறும். வனாந்தரமாய் நீங்கள் வடித்துக் கொண்டிருக்கிற கண்ணீருக்கு கர்த்தர் பதில் கொடுத்து அதே இடத்துல ஒரு நீரூற்றை உண்டு பண்ணுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்க பொருளாதாரம் ட்ரை ஆயிருச்சா? உங்களுடைய சரீர சுகம் ட்ரை ஆயிருச்சா? வனாந்தரத்தை போல உங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்க அழுகையின் சத்தம் யாருக்கும் கேட்கலன்னு நினைக்கிறீங்களா? என் கணவருக்கே, என் மனைவிக்கே, என் பிள்ளைக்கே, என் பெற்றோருக்கே என் அங்கலாய்ப்பு புரியாம இருக்கு, நான் தனித்து விடப்பட்டவனாய் விடப்பட்டவளாய் இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? பைபிள் சொல்லுகிறபடி சொல்றேன், தேவன் இன்றைக்கு உங்களுடைய சத்தத்தை கேட்டார், உங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டார். உங்களுக்காய் ஏற்கனவே நீரூற்றை ஆயத்தம் பண்ணி இருக்கிறாரே, அதை இந்த நாளிலே உங்கள் கண்கள் பார்க்க போகிறது. விசுவாசிங்கன்னா நல்ல கையை தட்டி ஏசப்பாவை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் உண்டு பண்ணுகிற நீரூற்று அவன் வளர்ந்து பெரியவனாகும் வரையிலும், அவன் வில்வித்தைக்காரனாகும் வரையிலும், அந்த அளவு உயரும் வரையிலும் அந்த நீரூற்று போதுமானது, அந்த ஆசீர்வாதம் போதுமானது. ஆமென், அல்லேலூயா. ஜெபத்திற்கு பதில் உண்டு, கண்ணீருக்கு பதில் உண்டு, அங்கலாய்ப்புக்கு முடிவு உண்டு. சொல்லுங்க சத்தமா, அங்கலாய்ப்புக்கு அங்கலாய்ப்புக்கு முடிவு உண்டு.
அதுக்கு பிறகு அவ வனாந்திரத்தில் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தான்னு பைபிள் சொல்லல. அவ அலைஞ்சது உண்மைதான், திக்கற்று விடப்பட்டது உண்மைதான், எதிர்காலம் இல்லாமல் தள்ளப்பட்டது உண்மைதான், துருத்தியிலிருந்து தண்ணீர் செலவழிந்ததும் உண்மைதான், பிள்ளை அழுததும் உண்மைதான். பிள்ளை எதுக்கு அழும்? பசிக்காக அழும். சுத்தி முத்தி பார்த்துருச்சு, அம்மாவும் இல்லை. அனாதையா விடப்பட்ட பிள்ளையுடைய சத்தத்தையும் கர்த்தர் கேட்டார். ஆனா கர்த்தர் உண்டு பண்ணின துறவு இருக்கே, அது வற்றி போகல. அவனை வளர செய்தது, வாழ செய்தது, வனாந்தரத்திலும் உயர்த்தினது. இன்னைக்கு சொல்லுவேன், உங்கள் அங்கலாய்ப்பையும் கர்த்தர் பார்க்கிறார், உங்கள் வேதனை, உங்களுடைய கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறார். அப்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? விசுவாசத்தோடு நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆமென். உங்கள் அங்கலாய்ப்பையும் உங்களுடைய கண்ணீரையும் நன்கு அறிந்த இயேசு. சிலர் வெளியில பார்க்கறதுக்கு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்கிறேன் பிரதர், நல்லா இருக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மனசுல ஒரு விரக்தி, ஒரு அழுகை, ஒரு அங்கலாய்ப்பு. ஆகார் அங்கலாய்த்தாள், ஆகார் அலைந்து திரிந்தார். ஒரு அலைச்சல், ஓடிக்கிட்டே இருக்கிறேன், பிரயாசப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். இவை எல்லாவற்றையும் கர்த்தர் எண்ணி இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைகளை நம்புறீங்க? உங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, என் அலைச்சல்களை என் தேவரீர் எண்ணி இருக்கிறார். ஓ, என்னுடைய கண்ணீர் என் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, என் கர்த்தருடைய அளவுகோலில் இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. Oh Jesus, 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 Jesus. வனாந்திரம் என் வாழ்வானது, பாதைகள் எங்கும் இருளானதே. வனாந்திரம் என் வாழ்வானதே, பாதைகள் எங்கும் இருளானதே. எந்த அழுக்குரல் கேட்டு நீரூற்றாய் வந்தவரே, எந்த அழுக்கூறல். எத்தனை பேர் சொல்லுவீர்கள்? நீரூற்றாய் வந்தவரே, பீர்லகாய்ரோயி என்னை காண்கின்ற ஓ ஜீசஸ், பீர் லகாய்ரோயி எங்கள் ஜீவ நீரூற்று ஆமென். வனாந்திரம் வாழ்வா இருக்கா? பிரச்சனையின் மத்தியில ஓடிட்டே இருக்கிறீங்களா? அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்களா? அழுகையோடு ஓடுறீங்களா? இதுக்கு என்றைக்கு ஒரு முடிவு வரும்? இந்த பிரச்சனைக்கு என்றைக்கு ஒரு தீர்வு வரும்? என்னை யார் பார்ப்பார்? யார் என்னை கண்ணோக்குவார் என்று அழுகுரலோடு ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? உங்க கண்ணீரை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். துரத்தப்பட்ட உங்களை கர்த்தர் மீண்டும் சேர்த்துக் கொள்ளுவார். ஒடுக்கப்பட்ட உங்களை கர்த்தர் மீண்டும் சேர்த்துக் கொள்ளுவார். புறஜாதி என்று புறக்கணிக்கப்பட்ட உங்களை உங்களுடைய அழுகுரலை கேட்டு நீரூற்றாய் இன்றைக்கு கர்த்தர் வருகிறார். அது நித்திய காலம் ஊறுகிற ஜீவ நீரூற்றாய் இருக்கும். உங்களை வாழ வைக்கிற நீரூற்று, உங்களை உயர்த்துகிற நீரூற்று, உங்களை போஷிக்கிற நீரூற்று. ஆமென், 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 ஆமென். ஆண்டவரே, வந்திருக்கிற ஒவ்வொருவருடைய அலைச்சலுக்கும் இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீர் வைத்ததற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு முடிவுரையை நீர் எழுதினதற்காய் ஸ்தோத்திரம். ஓ, பெரும்பாடுள்ள ஸ்திரீயுடைய அலைச்சலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தீர். ஆகாருடைய அலைச்சலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தீர். அவருடைய கண்ணீரெல்லாம் துடைத்தீர். தாவீது சொன்னது போல எங்கள் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர். என்னுடைய கண்ணீர் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, அவருடைய அளவில் இருக்கிறது, துருத்தியில் இருக்கிறது. ஏன்னா நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். நன்றி ஆண்டவரே. ஆகார் அழுத போது ஆகாருடைய பட்சத்தில் நீர் இருந்தீர். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ நம்பிக்கையோடு வந்தபோது அவள் பட்சத்தில் நீர் இருந்தீர். நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறீர், இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருடைய அலைச்சல்களுக்கும், அது கடன் பாரமா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், எந்த பிரச்சனைகளுக்காக உம்முடைய பிள்ளைகள் அலைகிறார்களோ அந்த அலைச்சலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீர் வைத்ததற்காய் ஸ்தோத்திரம். நன்றி சொல்லுகிற ஆண்டவரே. எல்லாரையும் நீங்க தொட்டிருக்கிறீங்க உங்க வார்த்தையினால. ஒவ்வொருவரும் விடுதலை ஆக்குங்க, சாட்சியா நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே. பாடுங்கள். இரத்தத்தால் வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். பாடுவோம். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால் வல்லமை உண்டு. எல்லாரும் பாடுங்க, எல்லாரும் வாயை திறந்து சொல்லணும், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால். ஆமென். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவின் இரத்தத்தால்.
உண்டு. எல்லாரும் எல்லாரும் கைத்தட்டி ஆமென். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் உன்னதத்தின் ஆவியின் அக்கினியின் மாம்சமான யாவர் மேலும் உம் ஆவியை ஊற்றுவேன் என்றீ. ஆமென். மாம்சமான ஆமென் உம் ஆவியை மூப்பர் வாலிபர் யாவரும் தீர்க்க தரிசனம் சொல்வாரே. மூப்பர் வாலிபர் ஆமென் தீர்க்க தரிசனம். எல்லாரும் கையை தட்டி சொல்லுங்க. பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் ஆவியின் வல்லமை அக்கினியின் ஆமே பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் ஆவியின் வல்லமை. எல்லாரும் சொல்லுங்க. பொழிந்திடும் உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை, அற்புத வல்லமை, பரலோக வல்லமை ஒவ்வொருவர் மேல இறங்கட்டும். பொழிந்திடும் வல்லமை. ஹalleluya, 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 ஹalleluya. நல்ல கையை தட்டி, கையை தட்டி கர்த்தரிடத்துல கேளுங்க. உன்னதத்திலிருந்து வருகிற வல்லமை. ஆமென். பைபிள் சொல்லுகிறது, உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் வரைக்கும் அப்படி இருக்கும். ஆவி ஊற்றப்படும் போது வறண்ட நிலம் வயல்வெளி ஆகும். வறட்சியாய் வந்திருக்கிறவங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு செழிப்பை கட்டளையிடும்படியாய் உன்னதத்திலிருந்து தம்முடைய வல்லமை ஊற்ற விரும்புகிறார். எல்லாரும் எல்லாரும் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாரும் ஜெபம் பண்ணுங்கள். ஓ பரலோக அக்கினி, பரலோக நன்மை, பரலோக கிருபை இந்த உபவாச கூடுகையில் வந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலையும் கர்த்தர் பொழிந்து கொண்டிருக்கிறார். விசுவாசத்தோடு பெற்றுக் கொள்ளுங்கள். கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாரும் கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி. ஆமென், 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 ஆமென். உன்னதத்திலிருந்து வருகிற அந்த வல்லமையினால ஆமென் நிரப்பப்படுங்கள். இயேசுவின் நாமத்தினால் நிரப்பப்படுங்கள். ஹalleluya, ஹalleluya. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென், ஆமென், ஆமென்.